அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நாற்று வந்து எப்படி போடுறது வந்து பார்க்க போகிறோம். விவசாயிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எங்கே நாற்று பண்ணை இருக்குதோ அதை தேடித்தே போய் நாற்று வாங்குறீங்க. அதை வந்து நாற்று பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பார்த்தீங்கன்னாக்கா கெமிக்கலில் வந்து போட்டு வச்சுருப்பாங்க, யூரியா போட்டு வச்சுருப்பாங்க, வேர் அழுகல் வரும். அதனால் பார்த்தீங்கன்னா நாற்று வந்து முழுமையாக வந்து முளைக்காது. அதனால் விவசாயிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்க விதையை நம்மளே வாங்கி நம்மளே வந்து நம்ம நாற்று போடணும். அப்போத்தான் வந்து எந்த விதையும் வந்து ப பழுது இல்லாமல் முளைக்கும், நல்ல மகசூல் கிடைக்கும். அது எப்படி போடுறது அப்படின்னு பார்த்தோம்னா, azospirillum, phospho bacteria, viride, potash bacteria இந்த மாதிரி பாக்டீரியாவை வாங்கி ஒவ்வொரு கிலோ வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு கிலோ வாங்கி நாற்பது கிலோ மண்புழு உரத்து கூட கலந்து வச்சுருங்க. ஒரு மூணு நாள் வச்சுருந்துட்டு திரும்ப என்ன பண்ணணும் அப்படின்னாக்கு குழித்தட்டு வாங்கிக்கோங்க. குழித்தட்டு வாங்கினீங்கனாக்கு ஒரு அட்டையில் வந்து தொண்ணூத்தெட்டு நாற்று போடலாம். அந்த தொண்ணூத்தெட்டு நாற்று பார்த்தீங்கன்னாக்கு முழுமையாக வளர்ச்சி அடைஞ்சு உங்களுக்கு பழுது இல்லாமல் வந்துடும். அது எப்படி போடணும்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னாக்கா குழித்தட்டை கீழே வச்சுட்டு அந்த கலந்து வச்சுருக்கிற உரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதி அளவு போடணும். பாதி அளவு போ போட்டுட்டு ஒவ்வொரு விதையாக எடுத்து அந்த குழிக்குள்ளே போட்டு மேல் மேற்பகுதியில் பழையபடி நம்ம மண்புழு உரத்தை போட்டு வந்து மேவிடணும். இதை என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நிழல் பாங்கான இடத்துல போய் வச்சிடணும். நிழல் பாங்கான இடத்துல வச்சுட்டு பூவாளி எடுத்து பூவாளியில் தண்ணியை தெளித்து வச்சுட்டிங்கனாக்கா அஞ்சு நாள் அஞ்சு நாளில் வந்து முளைப்பு திறன் வந்து வந்துடும். அப்படிங்கும்போது முளைப்பு திறன் வந்துருச்சுனாக்கா அஞ்சுலேருந்து இருபத்தோரு நாள் வளர்த்துட்டு இருபத்தி ரெண்டாவது நாள் மேலே நீங்கள் வந்து நடவு நட்டுட்டீங்க அப்படின்னாக்க எந்த ஒரு செடியும் வந்து சாகாது. அது மாதிரி நல்ல மகசூல் கிடைக்கும். ஒரு நாற்று வந்து ஒரு ரூபா, குழி நாற்று வந்து ஒரு ரூபா சொல்லி விற்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்க ஒரு நாற்று பார்த்தீங்கன்னாக்க நம்ம சொந்தமாக தயாரிக்கும் போது அதனுடைய செலவு வந்து பாதிக்கு பாதி ஐம்பது பைசா தான் ஒரு நாற்று வந்து சே வரும். இந்த மாதிரி வந்து ச நீங்கள் வந்து நாற்று சொந்தமாக போட்டு நீங்கள் விவசாயிகள் பயன்படுத்துனாக்கா அதிக லாபம் எடுக்கலாம். நம்ம தேவைக்கு த தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாற்று போட்டு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி குழித்தட்டில் பார்த்தீங்கன்னாக்க எந்தெந்த நாற்று போடலான்னு பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி நாற்று போடலாம், கத்திரி நாற்று போடலாம், மிளகாய் நாற்று போடலாம், காலிஃப்ளவர் நாற்று போடலாம். இந்த மாதிரி வந்து நாற்று போட்டு எல்லா விவசாயிகளும் வந்து குழித்தட்டில் அவங்க அவங்க சொந்தமாக பயன்படுத்தி அதிக மகசூல் எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.